Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மைத்திலியும் ஜானகியும் ஊரை விட்டு கிளம்பலான்னு சரியா ரேவதி வந்து ஆட்டோவில் இருக்கிறாங்க. உடனே ரேவதி எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னதும் மைத்திலிக்கும் ஜானகிக்கும் என்ன பண்ணுறேன்னு புரியாமல் அந்த இடத்துல தவிக்கிறாங்க. இங்கே பாருங்க, முதல்ல உள்ளே வாங்க போகலாம் அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு வந்து என்ன ஆச்சுமா, ஏன் பேக்லாம் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பிட்டீங்க, ஆமாம் எங்கே போகிறீங்க அப்படின்னு போதும், இல்லைம்மா இந்த ஊரில் இருக்க ஒரு மாதிரியா அனாதையாக எங்களுக்கு தோணுதுமா, அதனால தான் இந்த ஊரை விட்டே போகலான்னு பார்க்க, என் பொண்ணு தீபா ஞாபகம் எங்கேயுமே வரக்கூடாதுன்னு தான் இந்த ஊருக்கு வந்தேன். என் பொண்ணு ஞாபகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சில பல விஷயங்கள் இந்த ஊரில் நடந்துட்டுருக்கு, அதனால தான்மா நாங்கள் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு போது, என்னம்மா அது இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க ஏற்கனவே நான் ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்கேன், இப்போ நான் உங்களை அம்மாவா நினைச்சிட்டு இருக்கேன், நீங்களும் ஏமா என்ன கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு போது, ஏமா என்ன ஆச்சு அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. அதுவாமா என்னோட ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா ராஜா, அவர் எதுக்காக என் என் கழுத்துல வந்து தாலி கட்டினாரு தெரியுமா, எங்கள் பாட்டி குடும்பமும் எங்கள் அம்மா குடும்பமும் பிரிஞ்சு இருக்கு அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதனால தான் எங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்க்கணுங்கிறதுக்காக ராஜா எங்கள் வீட்டில் டிரைவராக நடிச்சு என் கழுத்தில் வந்து தாலி கட்டினாரு அப்படின்னு போதும், ஐயோ இவ்வளோ விஷயம் நடந்திருக்காமா அப்படின்னு ஜானகியும் மைதிலியும் கேட்டதோ, ஆமாம் ஆமாம் இப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, நான் கிளம்புறேன், முக்கியமான ஒரு விஷயம், தயவு பண்ணி இப்படி வீட்டை விட்டெல்லாம் போயிடாதீங்க சரியா அப்படின்னதும் சரிம்மா அப்படின்னு ரேவதியை வழி அனுப்பி வைக்கிறாங்க ஜானகி. அப்போ நம்ம ஜானகி வந்து மைத்திலிட்ட, பாத்தியா மைத்திலி, நான் தான் சொன்னேன்ல மாப்பிள்ளை வந்து இந்த ஊரில் வேலைக்காரனா நடிச்சிட்டு இருக்காருன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்னு. இன்னைக்கு அவங்க அம்மாவே இழந்து நிற்காரு, அவருக்கு ஆறுதல் சொல்ல முடியாத பாவிங்களா போயிட்டோன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு மைத்திலி அப்படின்னும் போது, இப்போ கூட ஒன்றும் இல்லத்தை நாம பார்த்து Karthik தம்பிக்கிட்டே பேசலாமா அப்படின்னும் போது, இல்லை நாம பேச போனா கண்டிப்பா அவருக்கு மனம் வருத்தம் வரும், அது மட்டும் கிடையாது தீபா விஷயம் வந்து ரேவதிக்கு தெரியுமான்னு கூட தெரியல, நாம அவர் வாழ்க்கைக்கு வந்து பாதிப்பு வர மாதிரி நடக்கக்கூடாது, அதனால அந்த பொண்ணு சொன்ன மாதிரி எங்கே இருப்போம், நாம தயவு செய்து அங்க போக தேவையில்லை அப்படின்னு ஜானகி வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. கார்த்தி மொட்டை மாடியில நின்று ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு ராஜராஜன் வந்து, இங்க பாருப்பா கார்த்தி, எனக்கு உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றேன்னு தெரியல, நான் எப்படி என் தங்கச்சி இழந்து நிக்கணும் அதே மாதிரி தான் நீயும் அம்மாவை இழந்து நிக்க, உண்மையிலேயே இது எல்லாத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்ற பாரு, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க ராஜராஜன். அப்ப நம்ம Karthik வந்து, நான் என் அம்மாவை பிரிஞ்சு இந்த ஊருக்கு வந்த இழப்பையே என்னால் தாங்க முடியல மாமா. ஆனால் அம்மா இப்படி நிரந்தரமாக என்னை விட்டு போவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. அதுவும் அம்மா போன இழப்பை என்னால் ஏற்றுக்கவும் முடியலை, எப்படி தான் மறக்க போறேன்னு கூட தெரியல அப்படின்னு Karthik ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி மாப்பிள்ள, போனது போயிட்டு இனி என்ன பண்ணுறது, நம்ம அம்மா ஆசையை நிறைவேற்றி வைக்கணும், அதான் இனி உன்னோட லட்சியம் அப்படின்னதும் ஆமா மாமா கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடக்கும், அதே போல் அத்தையும் பாட்டி குடும்பத்தோட சேருவாங்க அப்படின்னு Karthik வந்து ராஜராஜன் கிட்ட பேசிட்டு நேரா தோல்ல சாஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரேவதி குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு ராஜா எங்க இருப்பாரு அப்படின்னுட்டு மாடிக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா Karthik யோசிச்சுட்டு இருக்காங்க. ராஜா கீழேயும் சாப்பிட வரல, கண்டிப்பா சாப்பிட்டு இருக்க மாட்டாரு, சாப்பாடு எடுத்து கொண்டு கொடுக்கலாம் அப்படின்னுட்டு கார்த்திக்காக சாப்பாடு போட்டு நேரா Karthik பக்கத்துல உட்காடுறாங்க. இங்க பாரு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசா தலைவலியா இருக்கு அப்படின்னு Karthik சொன்னதும், இந்த ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்றதுக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, அது மட்டும் இல்லாம கீழே எல்லாரும் சாப்பிட வந்தாங்க, நீ வரவும் இல்லை, உன் முகத்துல ஏதோ ஒரு மன வருத்தம் மட்டும் தெரியுது, என்னால புரிஞ்சுக்க முடியுது ராஜா. இங்க பாரு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் வயிற்று மட்டும் பாட்டுட்டே போடக்கூடாதுன்னு நீ தானே சொன்ன, இன்னைக்கு நீயே சாப்பிடாம விட்டா எப்படி, இந்தா இந்த சாப்பாடு முதல்ல சாப்பிடு அப்படின்னு போதும், இல்லை எனக்கு வேணாம் பசிக்கல அப்படின்னதும், இங்க பாரு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பட்டினியா கிடக்கக்கூடாதுன்னு சொன்ன நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி ராஜா, ப்ளீஸ் இந்தா எனக்காக சாப்பிட மாட்டியா, எனக்காக கொஞ்சமாச்சும் சாப்பிடு ராஜா அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து தட்டை வாங்கி பார்த்துட்டே இருக்காங்க. என்னாச்சு ராஜா, சாப்பிடு ப்ளீஸ், எனக்காக சாப்பிடு, இல்லைன்னா நான் ஊட்டி விடட்டுமா அப்படின்னதும் Karthik வந்து ரேவதியை அன்பா பார்க்குறாங்க. இதோட.